என்பதிலும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugam-த்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்வோம். சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதி. சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய காணொலிகள் போட்டிருக்கோம். ஆனா இப்பொழுது சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியை பற்றி சில முக்கியமான தகவல்கள் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பேச இருக்கிறோம். சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு புறமும் பாஜக ஒரு புறமும் நேருக்கு நேராக அங்க மோதுது. மூன்றாவது இடத்துல அதிமுகவும் அங்க களத்துல இருக்குது. நான்காவது இடத்துல நாம் தமிழர் கட்சி அங்க களத்துல இருக்குது. 4 முனை போட்டி, பெயரளவில் 4 முனை போட்டி, நேரடியாக விசிகாவிற்கும் பாஜகவிற்கும் 2 முனை போட்டி வலுவாக நடக்கிறது சிதம்பரம் தொகுதியில. சிதம்பரம் தொகுதியில நம்ம யாரை ஆதரிக்கணும் அப்படின்னு சிதம்பரம் தொகுதி வாழ் மக்கள் மத்தியில நீ போய் ஒரு கேள்வியை வச்சினா, சிதம்பரம் தொகுதியில தொகுதியின் மக்களுக்கு யார் நன்மை செய்வார்களோ அவரைத்தான் நாங்கள் ஆதரிப்போம்னு சிதம்பரம் தொகுதி வாழ் மக்கள் சொல்றாங்க. அதே சிதம்பரம் தொகுதி வாழ் மக்கள் இதற்கு முன்பு 5 ஆண்டுகள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த திருமாவளவன் அவர்கள் மீண்டும் போட்டியிடுகிறார் என்றால் எங்களுக்கு திருமாவளவன் தான் வேண்டும், நாங்கள் மீண்டும் திருமாவளவனை தான் தேர்ந்தெடுப்போம் என்று பெரும்பாலான மக்கள் பேச மறுக்கிறாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, திருமாவளவன் அவர்கள் 5 ஆண்டுகளுக்கு முன்பு வெற்றி பெற்றார். ஆனால் 5 ஆண்டுகள் பாராளுமன்ற உறுப்பினராக இந்த தொகுதியில இருந்து அவர் செய்தது என்னன்ற கேள்வியை அந்த மக்கள் எழுப்புறாங்க. திருமாவளவன் அவர்கள் 5 ஆண்டுகள் அந்த பாராளுமன்ற தொகுதியில உறுப்பினராக இருந்தார். ஆனா தொகுதிக்கு செய்த நலத்திட்டங்கள் என்ன அப்படின்னு உங்க தொகுதி மக்கள் கேட்கிறாங்க. அதை சொல்றதுக்கு திருமாவளவன் கிட்ட விடைய காணும். இந்த மாதிரி இருக்கின்ற திருமாவளவன் மீண்டும் ஒரு முறை அந்த மக்கள் கிட்ட போய் எப்படி அவர் வாக்கு கேட்பார்? ஒன்று. ஆனால் அவர் வாக்கு கேட்க தொகுதிக்குள்ள செல்லுகிறார். எப்படி செல்லுகிறார்னா, பின்னாடி ஒரு 5000 அடியாட்களோடு செல்லுகிறார் அப்படின்னு அந்த தொகுதி வாழ் மக்கள் சொல்றாங்க. அடியாட்கள்னா அவர் பின்னாடி வாக்கு சேகரிக்க போறவங்க தான் அந்த அடியாட்கள், அந்த கட்சியின் தொண்டர்கள் தான் அந்த அடியாட்கள். அவங்க எப்படி போய் வாக்கு சேகரிக்கிறாங்க அப்படின்னா, எதிர்த்தரப்புல இருந்து திருமாவளவனை நோக்கி யாரும் ஒரு கேள்வி எழுப்பி விடக்கூடாது. நீங்க 5 ஆண்டுகளுக்கு முன்பு இங்க வந்து ஓட்டு கேட்டீங்க. இந்த 5 ஆண்டுகள்ல இந்த தொகுதிக்காக நீங்க எதையுமே செய்யல. நீங்க எதையும் செய்யலனாலும் சிதம்பரம் தொகுதி என்பது ஒரு மிகவும் புகழ்பெற்ற ஒரு திருத்தல தொகுதி.
இந்த சிதம்பரம் தொகுதிக்கு உலக நாடுகளில் இருந்தெல்லாம் சுற்றுலா பயணிகள் ஏராளமாக நடராசர் கோயிலை பார்ப்பதற்கு வந்து செல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட புகழ்பெற்ற ஒரு திருத்தலம் உள்ள இந்த தொகுதியில நீங்கள் இந்து மதத்தை பற்றி கேவலமாக, இந்து பெண்களை பற்றி கேவலமாக பல முறை பேசியிருக்கிறீர்கள். ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இந்த தொகுதியில் வெற்றி பெற்று அந்த பாராளுமன்ற அந்த தொகுதியின் மக்களே உங்களுக்கு வாக்களித்து உங்களை வெற்றி பெறச் செய்த அந்த மக்களுக்கு எதிராகவே நீங்கள் பேசினால் அந்த மக்கள் அதை எப்படி ஏற்றுக்கொள்ளுவார்கள்? பிறகு அந்த மக்கள் உங்களுக்கு எப்படி வாக்களிப்பார்கள் மீண்டும் ஒரு முறை? இதுவெல்லாம் சிதம்பரம் தொகுதி வாழ் மக்களின் கேள்வியாக இருக்கிறது. இதற்கு திருமாவளவன் அவர்கள் வாக்கு கேட்டு தொகுதிக்குள்ள செல்லும் பொழுது வாக்காளர்கள் திருமாவளவனை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக அடியாட்களுடன் சென்று வாக்கு சேகரிப்பதாக அந்த தொகுதி வாழ் மக்களே சொல்றாங்க. இந்த அளவிற்குத்தான் திருமாவளவனுடைய தொகுதி நிலவரம் இருக்கிறது. சிதம்பரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் களத்தில் நிற்கிறது. கடந்த 2019 பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 50,000 வாக்குகளுக்கு மேல அந்த தொகுதியில பெற்றிருக்கிறது. இந்த முறையும் நாம் தமிழர் கட்சி களத்தில் நிற்கிறது. 2019 பாராளுமன்ற தேர்தலில் திருமாவளவன் பெற்ற வாக்கு வித்தியாசம் என்பது 3219 வாக்குகள் மட்டுமே கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றார். அப்பொழுது இருந்த அதே கூட்டணி தான் இப்பொழுதும் திருமாவளவன் தொடர்கிறார். ஆனால் திருமாவளவனுக்கு எதிரில் 2019 இருந்த கூட்டணி இப்பொழுது இரண்டாக மாறியிருக்கிறது. அப்பொழுது அதிமுக, பாமக, பிஜேபி இந்த அணிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்த கூட்டணி அப்பொழுது களத்தில் இருந்தது. அந்த கூட்டணியை எதிர்த்துதான் திருமாவளவன் 3219 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ஆனால் இப்பொழுது அதிமுக தனியாக களம் காணுகிறது. பாமக பாஜக கூட்டணி அமைத்திருக்கிறது. கடந்த முறை தனியாக களம் கண்ட டிடிவி தினகரன் அவர்கள் இப்பொழுது இந்த கூட்டணியில் இருக்கிறார். ஏன் இந்த இடத்துல நான் டிடிவி தினகரனுடைய பெயரை குறிப்பா சொல்றேன் அப்படின்னா, கடந்த தேர்தலில் டிடிவி தினகரன் இந்த தொகுதியில 60,000 வாக்குகளுக்கு மேல பெற்றிருக்கிறார். குறைந்தது 5.5 விழுக்காடு, 6 விழுக்காடு வாக்கு அந்த தொகுதியில டிடிவி தினகரன் பெற்றிருக்கிறார். இந்த முறை அந்த வாக்குகள் பாஜக கூட்டணிக்கு போகுது. அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக கூட்டணியில இருக்குது.
அதிமுக தான் தனியா நிற்கிறதே தவிர அதிமுகவிற்கு வேறு யாரும் இல்லை, அவர்கள் மட்டும்தான் நிற்கிறார்கள். பாஜக, பாமக, டிடிவி 3 பேரும் சேர்ந்து ஒரு வலுவான அணியாகத்தான் அங்கு நிற்கிறது. இப்பொழுது திருமாவளவனுக்கு எதிர்ப்பே இல்லை என்று விசிகாவை சார்ந்தவர்களும் திமுகவை சார்ந்தவர்களும் தொடர்ந்து பேசி வருகிறார்கள். சிதம்பரம் தொகுதியில திருமாவளவனுக்கு எதிர்ப்பே இல்லை. கடந்த முறை போராடி வெற்றி பெற்ற திருமாவளவன் இந்த முறை சுலபமாக வெற்றி பெறப் போகிறார். எப்படிடா அவங்களால இப்படிலாம் பேச முடியுது? திருமாவளவன் அந்த தொகுதிக்கு எதுவுமே செய்யலன்னு சொல்லிட்டு அந்த தொகுதி மக்களே புலம்பிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளரை மீண்டும் வெற்றி பெறணும்னு நீங்க ஏன் நினைக்கிறீங்க? அதை சொல்லுங்க எனக்கு. ஒன் இண்டியாவில் ஒரு நேர்காணல் பேசியிருக்காரு நெல்சன் சேவியர். இவர் தான் அந்த நெல்சன் சேவியர், பார்த்துக்குங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுகிற அந்த நேர்காணலில் தான் அந்த உருட்டு உருட்டுறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் திருமாவளவன் அவர்களுக்கு எதிரான இயக்கம் அல்ல. பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கிய காலம் முதல் பாட்டாளி மக்கள் கட்சியின் வளர்ச்சியை பற்றி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சி மண்ணுக்கோ மக்களுக்கோ மற்ற சமூகத்தவருக்கோ யாருக்கும் எதிரான இயக்கம் அல்ல. இன்றும் பாட்டாளி மக்கள் கட்சி களத்தில் சமூக நீதியை பேணி காக்கின்ற இயக்கம். இன்றைக்கும் 2 தனி தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி களம் காணுகிறது. ஒரு தொகுதியில் நாடாறு சமூகத்தை சார்ந்தவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. அவர்கள் நிற்பதே 10 தொகுதி, அதில் 3 தொகுதிகளில் பெண்களுக்கு வாய்ப்பு வழங்கி இருக்கிறது. நன்றாக சிந்தித்து பாருங்கள், தமிழ்நாட்டில் உள்ள ஒரு மக்களுக்கான இயக்கம் அப்படின்னா அது பாமக தான். ஆனா பாமகவை குறை சொல்லுவதையே தொழிலாக வைத்துக் கொண்டு ஒரு ஊடகம் நடத்துகிறீர்கள். இதுவெல்லாம் வெட்கக்கேடு. ஊடகம் என்பது பொதுத்தளம். இப்ப நான் கூட பேசுறேன், நான் சில நேரங்கள்ல பாமகவை பெரிதும் ஆதரித்து பேசுறேன். அதுக்கு காரணம் என்னன்னா உங்களை போன்றவர்கள் தான். நீங்க பேசுற அந்த பேச்சை எதிர்க்க வேண்டிய ஒரு சூழல் எனக்கு இருக்கிறது. அதனால நான் பாமகவை ஆதரித்துத்தான் ஆக வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அனைத்து சமூகத்திற்குமான இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னு நீங்க சொன்னா அதை மக்கள் ஏற்க மறுக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்த பிறகுதான் பாமக வீழ்ச்சி அடைஞ்சு போச்சு நீங்க பேசுறீங்க. பாமக வந்து வீழ்ச்சியே அடையல ஒரு நாளும். பாமகவை வீழ்த்துறதுக்கு விடுதலை சிறுத்தைகள் என்ன? விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எத்தனை சதவீதம் ஓட்டு இருக்குது? 25 ஆண்டுகளாக 1% ஓட்டை வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கத்தை பாமகவோடு ஒப்பிடக்கூடாது. பாமகவோடு தோழமையாக இருந்த இயக்கம் விசிகா. அந்த இயக்கத்தை இன்றும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் பெரிதும் மதிக்கிறார்கள். விசிகா என்ற இயக்கம் தோழமையோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதற்கு காரணம், தமிழர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு தேர்தல் களத்தை சந்தித்தால் இந்த திராவிடம் என்ற இந்த அநீதி வேரை அறுக்க முடியும் என்பதால நாங்கள் அனைவருமே அனைத்து சமூகத்தவர்களும் ஒன்றாக சேர்ந்து களத்தில் ஒரு வலிமையாக நிற்க வேண்டும் என்றுதான் அனைவரும் விரும்புகிறார்கள். பாமகவும் அதைத்தான் விரும்புகிறது, பாமகவின் தலைமையும் அதை விரும்புகிறது. ஆனா இங்க சூழ்ச்சி எங்க ஏற்படுதுன்னா திராவிடத்தில் தான் ஏற்படுகிறது சூழ்ச்சி.
திருமாவளவன் அவர்களை பாமகவிற்கு எதிராக திருப்பியது கருணாநிதி. இன்று திருமாவளவன் அவர்களை தொடர்ந்து பாமகவிற்கு எதிராக களத்தில் திசைமாற்றி வைத்துக் கொண்டிருப்பது ஸ்டாலின். திருமாவளவன் அவர்கள் என்ன கொள்கை, என்ன கோட்பாடு, என்ன லட்சியம், என்ன இலக்கு இருக்கிறது அவருக்கு, எதை நோக்கி அவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார் சொல்லுங்க. தன்னுடைய இயக்கத்தை, தன்னை நம்பி இருக்கின்ற தொண்டர்களை திமுகவிற்கு சாசனம் எழுதி கொடுத்துவிட்டு அவர்கள் கொடுக்கின்ற 2 தொகுதியை பெற்றுக்கொண்டு திருமாவளவன் அவர்கள் பதவியை அனுபவித்துக் கொள்ளுகிறார். இப்பொழுது திருமாவளவன் அவர்களும் ரவிக்குமார் அவர்களும் ஒரு சிலர் அந்த கட்சியில இருக்கிறவங்க பதவி அனுபவிச்சுக்கிறாங்க. இவ்வளவு அதை தாண்டி அவர்களால் என்ன செய்ய முடியும்? இது திமுகவில் இருக்கின்ற வரைக்கும் இவர்களால் இதைத்தான் செய்ய முடியும். ஆனால் திருமாவளவன் அவர்கள் இந்த முறை சிதம்பரத்துல தோற்க போவது உறுதி. அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, தொகுதி மக்கள் எடுத்திருக்கின்ற முடிவு. என்ன சண்முகம் இன்னும் போலே ஆகல, ரிசல்ட்டை நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? சரிங்க, ஓகே. ரிசல்ட் வர வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.